எங்க அப்பா ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார் என்கிட்ட, டேய் நாளைக்கு பொண்ணு பார்க்க போகண்டான்னாரு.
ஆ, அவருக்கா உங்களுக்கா?
எனக்கு தான்
சரி சரி,
போய் பொண்ணு பார்க்க போய் உட்காந்துருக்குறான். அங்கேருந்து என் வீட்டுக்காரி அப்போ வந்து மணமகள் அப்படியே தட்டில் டீயை வச்சுக்கிட்டு கொண்டு வர்றான். அங்கேருந்து கட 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 கடன்னு ஆடுதுங்க. வந்து அவ அப்படி எடுத்து கொடுத்தா நான் முகத்தை பார்க்க முடியல, வெக்கம் எனக்கு, பார்க்க முடியலைங்க.
அவங்களுக்கா உங்களுக்கா? அதான் அதான் அதான்.
அப்படியே பார்த்தா எம்எல்ஏ ஓட்டு கட்டு வர்ற வேட்பாளர் மாதிரி வந்தா இப்ப ஜெயிச்சு வந்த மந்திரி மாதிரி பண்றா. இப்ப
இப்ப நீங்க கை கட்டி நிக்கிறீங்க,
நிக்கிறேன், சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்பப்ப மனு கொடுப்பீங்களே.
ஆமா, இப்ப கரண்ட் மனம் நீட்டிக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே உள்ள போனா போய் அப்படியே சன்னல் ஓரமானு என்னை பார்த்தா, அப்படியே என்ன ஒரு பார்வை பார்த்தா, அப்படியே தென்றல் அடிச்ச மாதிரி இருந்துச்சு பார்க்கையிலேயே.
சரி சரி, பார்க்க இல்லையே.
இப்ப கல்யாணம் பண்ணிட்டே பாக்குறா, புயல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
அதான் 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 அதான். அப்போ பொண்ணு பார்க்குற அன்னைக்கு சிரிச்சா, இப்ப சிரிக்கிறா.
ம், சிரிக்கிறா. அதுங்க பேசி அடிச்சா வாங்கிக்கிறதுக்கு நான் தயார். ஏன் முன்னாடி என்ன அடிக்கிறா, தொலைன்னு விட்டுருவேங்க.
நம்ம பொண்டாட்டி நம்மளை அடிக்காம வேற யாரும் அடிக்க முடியும்?
ம், ஆமா, நான் கேட்கிறேன், நாங்க சமைச்சு போடலன்னா நீங்க இப்படி எருவ மாடு மாதிரி தெரிய முடியுமான்னு எல்லா பெண்களுமே கேட்குறீங்களே. நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்கு ஒழுங்கா தோசை சுட தெரியுமா? தோசை
பெண்களுக்கு
சுட தெரியுமா? ஒரு ரவுண்டா அப்படி அழகா வட்டமா எடுக்க சொல்லுங்க தோசை யாராச்சும். இதே நம்ம ஆள் ஆம்பளை ஆள் பாருங்க, கடை கடைக்கு கடைக்கு வாங்க, அப்படி பெரிய கல், அந்த தண்ணி அள்ளி டம்ளர்ல ஒரு ஊத்து, ஒரு கருப்பு விளக்கமாறு, அதுக்குன்னே தயார் பண்ண விளக்கமாறு ஒன்று இருக்கும், எடுத்து நாலு சாத்து, எண்ணெயும் போட மாட்டான் ஒன்றும் போட மாட்டான், இப்படி ஒரு இழுப்பு, ஒரு இழுப்பு அள்ளி வச்சு ஒரு அடி, ஒரு இழுப்பு, தன்னாவுல எழுந்திருக்குமே.
சாத்து ஒரு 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 கிண்ணத்துல மாவு அள்ளி
தோசை பிரட்டியே வேண்டாமே, தன்னாவுல எழுந்திருக்குமே. அப்படிலாம் போயிட்டு இருக்கு வாழ்க்கை. உண்மையில சொல்றேன், எனக்கு இந்த திருவள்ளூர்ல வந்து பேசுறதுக்கு எனக்கு என்ன மகிழ்ச்சியான விஷயம் தெரியுமாங்க? நான் தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊருக்கெல்லாம் போயிருக்கிறேன், படிக்கும் போது போயிருக்கிறேன், இப்பவும் போயிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சினா, இந்த திருவள்ளூர்ல தாங்க மாமியா மருமக சண்டை சுத்தமா இல்லை.
ஆ
தெரியுதா?
இல்ல இது உண்மைன்னு கைதட்டுறீங்களா இல்ல பொய்ன்னு கைதட்டுறீங்களா?
அவங்களே கேளுங்க.
உண்மைதானா?
ஒரு பத்து மருமக மாமியாலாவ என்ன பெத்த தாய் மாதிரி அப்படின்னு நினைக்கிற பத்து மருமக வரட்டும், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நான் இன்னும் மைக்க பிடிக்க மாட்டேன்.
ஆ
என் பரம்பரை பரம்பரையா
ஓ, மாமியால பெத்த தாயின்னு சொல்லணுங்கிறீங்க.
உண்டா உலகத்துல சொல்லணும்னு நினைக்கிற மருமக பத்து ஊருக்கு, இந்த திருவள்ளூர் டவுனுக்கே மாவட்டத்துக்கே பத்து தேராது.
பத்து வேணுமா உங்களுக்கு? ஓ
அப்படித்தானே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி புனா சுனாமி வந்துச்சுல, புயல் அடிச்சிச்சுல்ல, அந்த பேரை பூரா படிச்சு பாருங்க.
ஆமா.
கேத்ரினா, ரீட்டா, எல்மா, நர்கீஸ், நிசா, இப்படி பொம்பளை பேராவே இருக்கும். பாத்திருக்கீங்களா நீங்க? உலகத்தையே அழிச்சு பிடிச்ச மூணு லட்சம் பேரு குளோசுங்க.
புயலுக்கு பேரெல்லாம் பொம்பளை பேரு.
பொம்பளை பேரை நல்லா பாக்கலாமே. ஆம்பளை பேர்லையும் புயல் வரும். என்ன மாதிரி உங்களை மாதிரி அப்படியே ஆர்ப்பாட்டம் பண்ணி சத்தம் போடாம அடங்கிரும்.
அன்னைக்கு பார்க்குற போன வாரம் பட்டுக்கோட்டைக்கு நானும் என் மனைவியும் ஜவுளி கடைக்கு போனோம். ஒரு நாலே நாலு சேலை எடுக்கணும்னா எனக்கு ஒன்றும் இல்லை, மூணு உங்க சொந்தத்துக்கு ஒன்னே ஒன்று தான் ஏன் சொந்தத்துக்குன்னா எடுத்துக்கடி எடுத்துக்கடின்னு போனால் அறநூறு அறநூறுவான்னு மூணு சேலை எடுத்தா ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஓ,
ஏன் சொந்தத்துக்கு ஒரு சேலை எடுத்தா இரநூறுவாய்க்கு அவ சொந்தத்துக்கு.
அவ சொந்தத்துக்கு இரநூறுவா.
ஆமா, ஏன் சொந்தத்துக்கு மூணு சேலை அறநூறு அறநூறுவா எடுத்து வெளியே வந்தா.
ஓ, அறநூறு அறநூறுவா இல்லை.
வந்து வீடு வர வரைக்கும் நானும் பணத்தையெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டில் வந்து பார்க்குறேன், இதெல்லாம் யாருக்குடி, அப்படி யாருடி ஏன் சொந்தம்னு. யாரு இது? உங்க மா உங்க மாமியாவுக்கு,
ஆ
இது உங்க கொழுந்தியாவுக்கு, இது உங்க சின்ன கொழுந்தியாவுக்கு, இது யாருடி ஓன் சொந்தம்னா அதான் ஏன் மாமியாவுக்கு, என்ன பெத்தவளுக்கு இரநூறுவா.
ஓ ஓ
தெரிஞ்சு போச்சா? கல்யாணத்தன்னைக்கு நம்மள எத்தனை தெரிஞ்சு போயிருமே.
ஆ ஆ
ஆமா, கல்யாணத்துக்கு நம்ம எத்தனை முடிச்சு போட்டீங்க நீங்க கல்யாணத்தன்னைக்கு?
நான் ஒரு ரெண்டு முடிச்சு போட்டேன். எங்கள் அக்கா டடக்குன்னு ஒரு முடிச்சு போட்டுட்டா.
இங்க பாருங்க, அவரே குழம்பி போய் தான் இருந்திருக்காரு. நீங்களே நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, கல்யாணங்கிறது தலைவர் தலைமையில் நடக்கும், இல்லைன்னா ஐயர் தலைமையில் நடக்கும். இப்படி தாலியே கொடுப்பாரு, இந்த தாலியை இப்படி கொண்டுகிட்டு வர்றிய, வந்து இப்படி மாட்டினீங்களா?
ஆமாம், மாட்டினேன்.
முடிச்சா போட்டியே, அப்புறம் எங்க முடிச்சியே? இங்க முடிச்சு போட்டியே, ரெண்டு முடிச்சு போட்டேங்கிறியே,
ஓ, நான் ஒரு முடிச்சு நான் போடலையா?
எங்க போட்டிய? ஒரு முடிச்சுமே போடல. இப்படியே வந்து மாட்டின, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அன்னையோட அவன் மாட்டிக்கிட்டான்னு அர்த்தம். நானா அன்னைக்கு மாட்டினாரு தானே. நீங்க நினைச்சு பாருங்க ஐயா, அவ்வளவுக்கெல்லாம் விஷயமெல்லாம் வேண்டாம். சிறுவர்களுக்கு சிறுவர் இல்லம் இருக்குல்ல, அனாதைக்கு அனாதை இல்லம் இருக்குல்ல, வயசான பெரிய மனுஷனுக்கெல்லாம் முதியோர் இல்லம் இருக்குல்ல, உடல் ஊனமுற்றவனுக்கே உடல் ஊனமுற்றோர் மறுவாழ்வு இருக்குல்ல, எங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட ஆளுக்கு மது அடிமைகள் மறுவாழ்வு மையம் இருக்குல்ல, இருக்குல்ல, இருக்கு.
ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
எங்கேயாச்சும் மனைவியர் இல்லம்னு எங்கேயாச்சும் இருக்கா?
கணவனால பாதிக்கப்பட்டா தானே இருக்கும்.
இருக்கும். பாதிக்கப்பட்டது பூரா நம்ம தானே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க நினைச்சு எங்க வேணாலும் உலகம் பூரா நீங்க சுத்தி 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 நீ வந்து பாருங்களேன். நீங்க
பாதிக்கப்பட்ட கணவர் சங்கம்னு இருக்கா?
அதான் மது அடிமைகள் மறுவாழ்வு மையங்கிறது அதானே.
அப்ப அவன் குடிக்கிறதுக்கு காரணமே மனைவிதான்.
ஆமா சார், ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவன் சாயங்காலம் போய் அறுபது ரூபா அறுபத்தி ரெண்டு ரூபா குடிக்கிறவங்க பைத்தியமா பிடிச்சிருக்கு. இது வீட்டில் ஒழுங்கா இருந்தா அவன் குடிப்பானா?
அதானே அதானே. குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான்.
குடிப்பானா? நினைச்சு மனச்சாட்சியோட பேசுங்க நீங்க.
இல்லை இல்லை, குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான்.
நான் உலகம் பூரா பார்த்துக்கிட்டு இருக்க எல்லா நேரும் கேட்டுக்கிறேன், எல்லா சகோதரியும் கேட்டுக்கிறேன். உண்மையிலேயே ஒரு மனைவி நினைத்தால் கணவனை திருத்த முடியுமா முடியாதா?
ம்
ஒரு பெண்ணு நினைச்சா அவ செஞ்சு முடிப்பாங்கிறது உண்மைனா செய்யணுமா இல்லையா?
ம்
என் நிலைமையை பத்திய அவை கிழவி அருமையாக சொல்வாள், தாயோடு அறுசுவை போம், தந்தையோடு கல்வி போம், சேயோடு தான் பெற்ற செல்வம் போம், மாய வாழ்வு உற்றார் உடன் போம், பொற்றாளியோடு அவையாம் போம்.
ஓ போம் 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 போம்.
தாய் இல்லைன்னா அறுசுவையான உணவு கிடையாது, தந்தை இல்லை என்று சொன்னால் கல்வி கிடையாது, உற்றார் உறவினர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடையாது, உடன் பிறந்தவன் இல்லை என்று சொன்னால் தோளிலே வலிமை கிடையாது, பொன்னாலான தாலி அணிஞ்ச பொண்டாட்டின்னு ஒருத்தி இல்லைன்னு சொன்னா மேலே சொன்ன எதுவும் கிடையாதுன்னு சொன்னாலே அவ்வை கிழவி.
அது இன்றைய நாட்டில் இன்றைய சமூக சூழ்நிலையில சாத்தியமா இருக்கா? இல்லாத காரணத்தினால் தான் சொல்கிறேன், மனைவியை திருப்தி படுத்தினா சிக்கல் இல்லை,
திருப்திப்படுத்துறத சிக்கல், அதான். அப்ப மனைவியை திருப்திப்படுத்துறது தான் சிக்கல்.
சிக்கல்.